தமிழக பாஜக தலைவராகும் vanathi சீனிவாசன் அடுத்த மாநில தலைவர் இவர்தான். டெல்லி மேலிடம் திடீர் அறிவிப்பு. அதாவது தமிழக பாஜகவில் ஒவ்வொரு மாநில தலைவரின் பதவியானது மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாற்றப்படும். அதே போல ஒரு தலைவர் இருமுறை மட்டுமே பதவி வகிக்கவும் முடியும். இவ்வாறு வகையில் தமிழகத்தின் மாநில தலைவரின் பதவி இந்த வருடத்துடன் முடிவடைய உள்ளது. அண்ணாமலை மேற்கொண்டு ஒரு ஆண்டு பதவியில் இருக்கும் அவகாசம் இருந்தாலும் அதனை தலைமைதான் அறிவிக்க வேண்டும். அரசியல் கள நிலவரப்படி அதிமுக கூட்டணி முறிவுக்கு முக்கிய காரணம் அண்ணாமலைதான். இதனை உட்கட்சி நிர்வாகிகளே ஒப்புக்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து மக்களவை தேர்தலில் ஒரு இடத்தில் கூட டெபாசிட் பெற முடியவில்லை. இப்படியே சென்றால் பாஜக சரிய வேண்டிய நிலை வந்துவிடும் என்பதால் தலைமை அண்ணாமலைக்கு பல கண்டிஷன்களை போட்டது. அதன்படி வெளிநாட்டு படிப்பு முடிந்து வந்த அண்ணாமலை அதிமுக குறித்து வாயை திறப்பதில்லை. இவ்வாறாக இருக்கையில் அண்ணாமலைக்கு மாற்றாக vanathi சீனிவாசன், நயினார் நாகேந்திரன், தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்டோர் அந்த பதவிக்காக காத்திருக்கின்றனர். இதில் யாரேனும் தமிழக பாஜக தலைவராக அமரும் பொழுது அதிமுகவுடன் மீண்டும் கூட்டணி அமைக்க சாதகமாக இருக்கும். தற்பொழுது தமிழக பாஜகவின் பொறுப்பாளராக மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி நியமனம் செய்துள்ள நிலையில் அடுத்த மாநில தலைவர் பதவிக்கான அறிவிப்புகள் வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழகத்தில் நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் வகையில் தமிழக மாநில பாஜக தலைவரை மாற்றம் செய்ய பாஜக தலைமை திட்டமிட்டுள்ளது. புதிய தலைவராக vanathi சீனிவாசன், நயினார் நாகேந்திரன் உள்ளிட்ட இருவரில் ஒருவருக்கு வாய்ப்பு என தகவல்களும் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில்தான் அண்ணாமலை விரைவில் மாற்றம் செய்யப்படலாம் என தகவல்களும் வெளியாகி வருகிறது. அதே நேரத்தில் தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு பக்கம் மாநில தலைவராக முயற்சி மேற்கொண்டு வரும் நிலையில் அவருக்கு வாய்ப்பு குறைவு எனவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை ஆக்டிவாக இருக்கும் நிலையில் அவருக்கு போட்டியாக அல்லது அவரை முந்திக் கொள்ளும் வகையில் தன்னிச்சையாக vanathi சீனிவாசன் அறிக்கை வெளியிடுகிறாரா என்ற புகைச்சலும் பாஜகவில் எழுந்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் அண்ணாமலைக்கு மாறாக vanathi சீனிவாசன், நயினார் நாகேந்திரன், தமிழிசை உள்ளிட்டோர் அந்த பதவிக்காக காத்திருக்கிறார்கள். இவர்களில் தமிழக பாஜக தலைவராக vanathi சீனிவாசன் பரிந்துரை செய்யப்படவும் அதிக வாய்ப்பு இருப்பதாகவும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த தகவல் அண்ணாமலையை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.